Hello world for ever. Meal maker அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோயா பீன்ஸ் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து சக்கையாக பிழிந்து எடுக்கக்கூடிய ஒரு மாவு போன்ற ஒரு பொருள் தான் வந்து இந்த மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து சாப்பிட்றது வந்து நல்லதா இல்லை கெடுதலா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எப்பயுமே வந்து ஒரு வெரி குட் ஃபுட், அதாவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இதில் அந்த அளவுக்கான புரோட்டீன்ஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது நீங்கள் அசைவ உணவுல சாப்பிடக்கூடிய புரோட்டீன் வந்து இந்த சைவ உணவுல இந்த மீல் மேக்கரில் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். Anyway, Pandi statement. So இந்த மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக அந்த சோயா பீன்ஸில் வந்து இருக்கக்கூடிய அந்த எல்லா எண்ணெயுமே எடுத்துட்டு ஃபுல்லாக ஒரு சக்கை, அதாவது புண்ணாக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துட்டா ஸோ அதில் உள்ள அந்த சக்கையை மட்டும் அதில் மாவு சேர்த்து இதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது தான் இந்த சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இதில் உள்ள சக்கையை பூரா வந்து நீக்கி எடுக்கிறதுனால இதில் உள்ள எண்ணெய் சத்துக்கள் எல்லாமே வந்து கிளியராக கிடையாது, அதில் எண்ணெய் சத்துக்கள் இல்லை. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதை வந்து எப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1965லேருந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது வந்து இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சோயா பீன்ஸ் வந்து எப்படி அதாவது இந்த மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த காலத்தில் வந்து புரோட்டீன் சத்து குறைபாடுனால நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உணவு தான் இந்த மீல் மேக்கர். மீல்னா என்னன்னா நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை தான் வந்து மீல். இப்போ வந்து மதியம் சாப்பிட்றோம்னா மீல்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, ஸோ அப்படி தான் வந்து இந்த பேர் வந்தது அப்படின்னு சொல்லப்படுது, இந்த மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மீல் மேக்கரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து புரோட்டீன்ஸ், புரதச்சத்து வந்து நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதில் வந்து இந்த மீல் மேக்கரில் வந்து புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சத்துக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. அது போக பொட்டாசியம் நார்ச்சத்து முதற்கொண்டு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால மலச்சிக்கல் ப்ராப்ளம், ஸோ அது இருந்தாலும் இந்த நார்ச்சத்து ப்ராப்ளம் இருந்தால் இதாகும். ஸோ அதனால வந்து இப்போ கார்போஹைட்ரேட் ஃபுட்டுனா வந்து அது வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக டைஜஷன் ஆயிரும் கார்போஹைட்ரேட் ஃபுட்டு, மாவுச்சத்து ஃபுட்டு, மாவுச்சத்து நிறைந்த உணவுகள்லாம். இதே இப்போ வந்து ஒரு நார்ச்சத்து நிறைந்த உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா அது டைஜஷன் ஆகுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இந்த மைதா, இந்த பரோட்டாலாம் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த நார்ச்சத்து வந்து அதில் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு டைஜஷன் ஆகிறது வந்து அதிக டைம் ஆகும். ஸோ அது போல் இது வந்து சுகர் லெவலையும் சடனாக வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ சுகர் லெவலையும் கரெக்டாக தான் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது போக இதில் வந்து சக்கையாக ஃபுல்லாக பிழிஞ்சு எடுக்கிறதுனால இந்த சோயா பீன்ஸில் ஸோ இதில் வந்து ஃபேட்டும் கிடையாது அப்படின்னால இப்போ வந்து ஒரு அசைவ உணவுக்கு ஈக்குவலான புரோட்டீன்ஸ் வந்து சைவ உணவுல வந்து நமக்கு மீல் மேக்கரில் கிடைக்குது. ஸோ இப்போ வந்து அசைவ உணவு சாப்பிட்றோம்னா அதில் வந்து புரோட்டீனும் இருக்கும், பட் அது போக வந்து அதில் வந்து எண்ணெயும் இருக்கும், ஃபேட்டும் வந்து இருக்கும். ஸோ அதில் அதை விட இது வந்து ஒரு சிறந்த உணவு. இதில் வந்து புரோட்டீன்ஸ் வந்து சோயா பீன்ஸ், அதாவது மீல் மேக்கரில் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது போக தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த மீல் மேக்கரை வந்து சாப்பிட்றத வந்து கம்மி பண்ணணும். ஸோ அது போக நார்மல் பீப்புள்ஸ் வந்து மீல் மேக்கர் வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதில் என்ன சின்ன இன்ஃபர்மேஷன். ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.